நாட்டுக்கோழி பிரியாணி சிம்பிளாக சீக்கிரமாக எப்படி செய்யலான்னு பார்த்துடலாமா? வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் குக்கரை ஸ்டவ்வில் வச்சுட்டு எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காஞ்சி வந்ததுக்கு அப்புறமா பிரியாணிக்கு ஆட் பண்ணுற ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கோங்க. அது கூடவே மூணு பச்சை மிளகாயை கட் பண்ணி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ரெண்டு இல்லைனா மூணு பெரிய வெங்காயம் ஹாஃப் மூன் ஷேப்பில் கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறமா மூணு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி இது கூட ஆட் பண்ணிக்கோங்க. தக்காளி நல்லா வதங்கி வரட்டுங்க. அதுக்குள்ளே ஒரு மிக்சி ஜார் எடுத்துட்டு அதில் ஒரு பெரிய துண்டு இஞ்சி, அது கூடவே பத்து டு பதினைந்து பல்லு பூண்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. தக்காளி வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அது கூடவே புதினா, மல்லி இலை ஆட் பண்ணிவிட்டு பிரியாணி மசாலா அண்டு காஷ்மீரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பிரியாணி மசாலா நான் மூணு டேபிள் ஸ்பூன் எடுத்திருக்கேங்க. அது கூடவே காஷ்மீரி மிளகாய் தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தேவைப்படுற அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு சின்ன கரண்டி தயிர் ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே ஒரு லெமனோட ஜூஸை நல்லா பிழிஞ்சு ஆட் பண்ணிக்கோங்க. லைட்டாக கொதித்து வரும்போது தேவைப்படுற அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு அது கூடவே நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டுக்கோழியை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் முக்கால் கிலோ அளவுக்கு நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். நாட்டுக்கோழி ஆட் பண்ணினதுக்கு அப்புறமா கொஞ்சமாக தண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ்க்கு ஸ்டவ்வில் விட்டுருங்க. முக்கால் கிலோ நாட்டுக்கோழிக்கு முக்கால் கிலோ அளவுக்கு பாஸ்மதி அரிசி எடுத்து நான் ஆல்ரெடி நனைய வச்சுட்டேங்க. ஹாஃப் அன் ஹவர் நனைஞ்சதுக்கு அப்புறமா அந்த அரிசிக்கு தேவைப்படுற அளவுக்கு தண்ணி குக்கரில் விட்டு அரிசியை அது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கிளாஸ் அரிசிக்கு ரெண்டு கிளாஸ் அளவுக்கு தண்ணி வர்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சுடுங்க. ஒரு விசில் விட்டு எடுத்துருங்க. அவ்வளோதாங்க, சிம்பிளாக டேஸ்டியான நம்மளோட நாட்டுக்கோழி பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளோட சேனலை அப்லோட் பண்ணியிருக்க மற்ற வீடியோஸையும் செக் பண்ணி பாருங்கள்.